ஈழம் அமைத்து கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் நம்முடைய கையில் இல்லை, அது Rajapaksa னுடைய கையில் இருக்குது. Rajapaksa சரியான முறையில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை நடத்தவில்லை என்று சொன்னால், மூன்றாம் தர குடிமக்களாக நடத்துவது என்று சொன்னால், 2009க்கு முற்பட்ட நிலைமையில பழையபடி நடத்தலன்னு சொன்னால், 1971 வங்கதேசம் உருவானது போன்ற ஒரு நிலைமை உருவாகாது என்று சொல்ல முடியாது. அந்த முடிவு Rajapaksa னுடைய கையில் இருக்குது, நாமும் சொல்ல முடியாது. Rajapaksa அவர்களை இந்தியாவிற்கு அழைத்து சிறப்பு விருந்துகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாமும் ஆதரவு தான் இருக்கு. ஆனால் இன்று நடக்கக்கூடிய இன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த விழாவில் சார்க் நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் அழைத்திருக்கிறார். அதில் இலங்கை ஒன்று, Rajapaksa அவர்களும் ஒன்று. Rajapaksa யை காங்கிரஸ் அழைத்ததுக்கும் பிஜேபி இந்த நிகழ்ச்சியில் அழைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. காங்கிரஸ் அரசாங்கம் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகளுக்கு Rajapaksa க்கு முழு துணையாக நின்றவர்கள். இலங்கை அரசை சேர்ந்தவர்களே இந்தியாவுக்காக இந்த போராட்டத்தை நாங்கள் போரினை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். அவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்திய Rajapaksa க்கு துணையாக நின்ற அரசாங்கம் Rajapaksa கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு Rajapaksa வருகிறார் என்று சொன்னால் வருங்காலத்தில் என்ன நலன்கள், எந்த மாதிரியான நலன்கள் இலங்கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு திட்டமிடுவதற்காக ஒரு முதல் துவக்கமாக கூட நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் ரெண்டையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஒரு கொலைகாரன் கையில் இருக்கக்கூடிய கத்தியும் டாக்டருக்கு இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய கத்தியும் கத்தி ஒன்றாக இருக்கலாம், ஆனால் செயல்பாடுகள் சிந்தனைகள் வேற. காங்கிரஸ் Rajapaksa யை அழைத்தது, மன்மோகன் சிங் Rajapaksa யை அழைத்தது ஒரு கொலைகாரன் கையில் இருந்த கத்திக்கு சமம். மாறாக நரேந்திர மோடி அவர்கள் இன்று அவரை அழைத்திருப்பது ஒரு டாக்டருக்கு கையில் இருக்கக்கூடிய கத்திக்கு சமம்.